வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்மளோட இந்த நவீன காலத்து பிரச்சனைகளுக்கு பண்டைய காலத்து ஞானத்திலிருந்து ஒரு வழிகாட்டுதலை தேட போறோம். ஆமாங்க, நாம வணக்கத்துக்குரிய அகத்திய மாமுனிவரோட காலத்தால் அழியாத போதனைகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இந்த ஞான பயணத்தை ஒன்னா தொடங்குவோம்.
பாருங்க, அகத்தியரோட போதனைகளோட ஆரம்பமே எவ்ளோ ஆழமா இருக்குன்னு. இறைவா, நீயே அனைத்தும். இது வெறும் வார்த்தைகள் இல்ல. எல்லாத்துக்கும் மேல ஒரு சக்தி இருக்குன்னு நாம ஏத்துக்கிட்டாதான் உண்மையான ஞானத்துக்கான கதவு திறக்கும்னு அவர் நமக்கு ஞாபகப்படுத்துறார்.
சரி, இன்னைக்கு நம்மளோட பயணத்துல என்னவெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல அகத்தியரோட பண்டைய ஞானத்தை பத்தி பாப்போம். அப்புறம் மனித குலத்துக்காக அவர் சொன்ன ஒரு தீர்க்க தரிசனம். அதுக்கடுத்து நம்ம உடம்புக்கும் சரி ஆன்மாவுக்கும் சரி அவர் கொடுத்த முழுமையான தீர்வுகள் என்னென்னு விரிவாக பாப்போம். கடைசியா ஒரு முக்கியமான அனுசரிப்பு பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம்.
வாங்க, முதல்ல அகத்தியர் யாரு, அவரோட ஞானம் எவ்வளவு ஆழமானதுன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். சித்த பாரம்பரியத்துல அவர் ஒரு அடித்தளமாவே கருதப்படுறாரு.
அவரை ஆதிகுரு, அதாவது உலகின் முதல் குருன்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அவரோட வழிகாட்டுதலோட மைய நோக்கமே நம்ம உடம்பு, மனசு, ஆன்மா இது மூணையும் ஒருங்கிணைச்சு ஒரு முழுமையான ஆரோக்கியத்தை அடையிறது தான்.
சரி, அடுத்ததா இந்த விளக்கத்தோட ஒரு மையப்பகுதிக்கு வரோம். அகத்தியர் நமக்கு கொடுத்த ஒரு முக்கியமான தீர்க்க தரிசனம். இது நம்ம கவனத்தை கவரக்கூடிய ஒரு எச்சரிக்கைனே சொல்லலாம்.
இது ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? யோசிச்சு பாருங்களேன், ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மகா முனிவர் நாம எதிர்கொள்ள போற சவால்களை பத்தி என்ன சொல்லிருப்பாருன்னு தெரிஞ்சுக்க யாருக்கு தான் ஆர்வம் இருக்காது?
இந்த வார்த்தைகளோட ஆழத்தை கொஞ்சம் கவனிங்க. பேர் கூட வைக்க முடியாத அளவுக்கு, இது என்ன வியாதியே தெரியாத அளவுக்கு நோய்கள் வரும்னு அவர் கணிச்சிருக்காரு. இதுதான் அகத்தியர் சொல்ல போற மத்த போதனைகளுக்கும் தீர்வுகளுக்கும் மையப்புள்ளியா இருக்கு. ஆனா இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் வெறும் பிரச்சனையை மட்டும் சுட்டிக்காட்டல, அதுக்கான தீர்வையும் சேர்த்தே வழங்கியிருக்காரு.
அகத்தியர் சொன்ன தீர்வோட முதல் பகுதி நம்ம உடம்போட நலன்ல கவனம் செலுத்துது. அவர் பரிந்துரைச்ச அந்த சக்தி வாய்ந்த உடல் ரீதியான தீர்வு என்னன்னு இப்ப பாப்போம்.
இது ஏதோ சாதாரண மருந்து இல்லைங்க. இது இயற்கையோட சக்திய பயன்படுத்துற 30 மூலிகைகள் கொண்ட ஒரு விரிவான கலவு. இதோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், இனிமேல் வரப்போற நோய்களை எதிர்த்து போராடுறது.
இதோ அந்த கலவையோட முதல் சில பொருட்கள். இந்த லிஸ்ட் கொஞ்சம் பெருசா தெரியலாம், ஆனா இதுல இருக்கிற ஒவ்வொரு மூலிகைக்குமே ஒரு குறிப்பிட்ட மருத்துவ குணம் இருக்கு. உதாரணத்துக்கு, இஞ்சியும் மஞ்சளும் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி அதிகரிக்கிறதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது எல்லாம் ஒன்னா சேரும்போது ஒரு சக்தி வாய்ந்த கலவையா உருவாகுது.
இதோ மீதி இருக்கிற பொருட்கள். இந்த 30 மூலிகைகளும் சேர்ந்த இந்த தொகுப்பு அகத்தியரோட ஆழமான இயற்கை அறிவுக்கும் தொலைநோக்கு பார்வைக்கும் ஒரு பெரிய சாட்சி. இது நோயோட அறிகுறிக்கு மட்டும் சிகிச்சை கொடுக்காம நம்ம உடம்போட ஒட்டுமொத்த நலனையும் மேம்படுத்துற ஒரு முழுமையான மருத்துவ முறை.
இவ்ளோ மூலிகைகள் இருக்கே, இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு யோசிக்கிறீங்களா? அகத்தியர் அதுக்கும் ரொம்ப எளிமையான வழியை தான் சொல்லியிருக்கார். எல்லா மூலிகைகளையும் நல்லா பொடி செஞ்சு எல்லாத்தையும் ஒன்னா கலந்து கொஞ்சமா தேன் விட்டு குழைச்சு ஒரு சின்ன உருண்டையாக்கி தினமும் 3 வேளை, காலை, மதியம், ராத்திரி எடுத்துக்கணும். ரொம்ப சிம்பிள்.
சரி, மூலிகைகளால உடம்ப வலுப்படுத்தியாச்சு. இப்ப அகத்தியரோட தீர்வோட ரெண்டாவது அதே அளவுக்கு முக்கியமான பகுதிக்கு வருவோம். நம்ம ஆன்மாவை வலுப்படுத்துறது. ஏன்னா உண்மையான ஆரோக்கியம்ங்கிறது உடம்பையும் உள்ளத்தையும் ஒரு சேர கவனிக்கிறது தான்.
இந்த ஸ்லைடு ஒரு ஆழமான தத்துவத்தை சொல்லுது. அதாவது உண்மையான ஆரோக்கியம்ங்கிறது வெறும் உடம்ப பொறுத்ததில்ல, அது நம்மளோட எண்ணங்கள், செயல்கள், அப்புறம் நல்ல குணங்களோட பிரிக்க முடியாதபடி இணைஞ்சிருக்கு.
இந்த தினசரி உறுதிமொழிகள் வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. நாம ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான கொள்கைகள். இது நம்ம ஆன்மாவை வலுப்படுத்தி நம்மள ஒரு நல்ல மனுஷனா மாத்தும்.
இப்ப நாம இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். அகத்தியர் சொன்ன இந்த போதனைகளை எல்லாம் நாம நடைமுறைக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட நிகழ்வுல கவனம் செலுத்துவோம்.
அகத்தியரோட வழிகாட்டுதல் நம்மள ஒரு குறிப்பிட்ட தேதிக்கோ நிகழ்வுக்கோ கூட்டிட்டு போகுது. வரப்போற மகா சிவராத்திரி, அதாவது பிப்ரவரி 26ஆம் தேதி 2025 அன்னைக்கு இந்த போதனைகளை நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கடைபிடிக்க ஒரு முக்கியமான நாளா குறிப்பிடப்பட்டிருக்கு. இது ஒரு கூட்டுச் செயல்பாட்டுக்கான அருமையான அழைப்பு.
இந்த அனுசரிப்போட நோக்கம் நாம தனித்தனியா பண்றதை தாண்டி ஒரு சமூகமா, ஒரு குழுவா நாம ஒன்னா சேர்ந்து பிரார்த்தனை செய்யறதுதான். இது கூட்டு மனசோட சக்திய நமக்கு ஞாபகப்படுத்துது. இந்த விளக்கத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சக்தி வாய்ந்த வாக்குறுதிய கவனிங்க. நாம மனசார இந்த உறுதிமொழிகளை ஏத்துக்கிட்டு நடந்தா நமக்கு ஆன்மீக உதவி கிடைக்கும்னு அகத்தியர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. இது நம்பிக்கையோட சக்திக்கு ஒரு பெரிய சான்று.
இறுதியா இந்த சிந்தனைய தூண்டும் கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். இவ்ளோ பிரச்சனைகள், இவ்ளோ சவால்கள் நிறைஞ்ச நம்மளோட இந்த உலகத்துல உண்மையான நல்வாழ்வுக்கான பாதை ஒருவேளை அகத்தியர் மாதிரி மகா ஞானிகள் சொன்ன அந்த பண்டைய முழுமையான ஞானத்துக்கு திரும்புறதுல தான் இருக்கா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.